மகாபாரத போர் எப்படி முடியும், யார் பக்கம் வெற்றி கிடைக்கும்னு ஜோதிடக்கலையில் கைத்தேர்ந்தவனான சகாதேவனுக்கு முன்னமே தெரிஞ்சிருந்தது. இதை பத்தி கிருஷ்ணன் கிட்ட அவன் சொன்ன ஒரு விஷயம் கிருஷ்ணரையே ஆச்சரியப்பட வச்சது. அது என்னன்னு தெரியுமா? கதையை தொடர்ந்து கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். சகாதேவன் பஞ்ச பாண்டவர்கள்ல இளையவர். புத்தி கூர்மையிலும் சரி ஜோதிடத்திலும் சரி கை தேர்ந்தவரா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம வாழ்வீச்சிலையும் சிறந்தவரா இருந்தாரு. இந்த மகாபாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி எதிர் அணியின் தலைவன் துரியோதனனே களபலி கொடுக்க சரியான நாள் நேரம் குறிக்க சகாதேவன் கிட்ட வந்தாராம். நமக்கு எதிராக போர் செய்ய போறவங்க தானே, நாம ஏன் சரியா கணிச்சு கொடுக்கணும்னு நினைக்காம துரியன் கிட்ட போய் சொல்லாம, நீங்கள் வெற்றி பெற வேண்டுமெனில் இந்த தினத்தில் களபலி கொடுத்து போர் தொடங்கினால் வெற்றி பெறலாம்னு நாளும் குறிச்சு கொடுத்தாரு. இது இப்படி இருக்க, போர் தொடங்குறதுக்கு முன்னாடி பஞ்ச பாண்டவர்களோட கிருஷ்ணர் யமுனை ஆற்றங்கரையில உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. சகாதேவனை மட்டும் தனியா கூப்பிட்டு, கர்ணன் உங்களோட சகோதரன்னு தெரிஞ்சும் அவருக்கு எதிராக போர் செய்ய தயாராகிட்டீங்க ஏன்? அது மட்டும் இல்லாம இந்த போரை நிறுத்த முடியாது போல இருக்கே, இந்த போர் யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. இதுக்கு சகாதேவன், பரந்தாமா, நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னாரு. இல்ல, எனக்கு என்ன நடக்கும்னு விளக்கமா சொல்லு அப்படின்னு கேட்டாரு கிருஷ்ணர். கர்ணனை நாட்டுக்கு அரசனாக்கி கர்ணனின் அம்பால் அர்ஜுனனை வதைத்து பீமனை பாதாள சிறையில் அடைத்து அவரின் கை கால்களை கனமான சங்கிலியால் கட்ட வேண்டும். திரௌபதியின் கூந்தலை களைந்து பரமாத்மாவான உங்களின் கை கால்களையும் கட்டி போட்டுவிட்டால் போர் வராமல் தடுத்து விட முடியும் அப்படின்னாரு சகாதேவன். சகாதேவா, நீ சொல்றதெல்லாம் செய்யக்கூடிய ஒன்று தானே, இருந்தாலும் என்ன நீ கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாரு கிருஷ்ணன். முடியும் கிருஷ்ணரே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட கால்கள் இரண்டையும் கட்டிப்பிடித்து அன்பால முடியும் கிருஷ்ணரே அப்படின்னாரு சகாதேவன். சகாதேவனோட இந்த விளக்கத்தால மகாபாரத போர் முடிவு எப்படி இருக்கும், வெற்றி யார் பக்கம் இருக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. தர்மத்தின் வழி நின்று கர்ணன் தங்களோட மூத்த சகோதரன்னு தெரிஞ்சும் அவரோட போர் செஞ்சு அந்த போர்ல வெற்றியையும் பெற்றார்கள் பாண்டவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.